தத்துவம். முருகனோட மயில் வாகனத்துல காலடியில கருநாகம் பிடிபட்டிருக்கும். நாகம் கொல்லப்படுறதில்ல, ஆனா காலடியில கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த கருநாகம் நமக்கு உணர்த்துறது என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுடைய அகந்தை. நாகத்தோடைய விஷம் நாகத்தை எதுவுமே செய்யறதில்ல, ஆனா அது வெளிப்பட்டுச்சுன்னா பேராபத்து ஏற்படும். அதே மாதிரி ஒருவனோட அகந்தைய உள்ளுக்குள்ள கட்டுப்படுத்திக்கிட்டா அதனால எந்த துன்பமும் இல்லை. ஆனா அதையே நம்ம கொஞ்சம் வெளிக்காட்டிட்டோம் அப்படின்னா அதனால ஆசைகள் ஏற்பட்டு பல கெட்ட விளைவுகள் ஏற்படும். விஷ ஜந்துவான அகந்தைய காலடியில போட்டு கட்டுப்படுத்தி புற அழகுல இருந்து கவனத்தை உட்திருப்பி இறைவனை மட்டும் உணர்த்துற ஒரு விஷயம்தான் அந்த மயில் வாகனம். நிறைய பேருக்கு முருகன் ஏன் மயில் வாகனத்துல உட்கார்ந்திருக்காரு, ஏன் மயில் அவருடைய வாகனமா இருக்கு அப்படிங்கறது தெரியாம இருந்திருக்கும். இப்ப தெரிஞ்சிருச்சா?